ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 34வது ஸ்லோகம். க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞயோர் ஏவம் அந்தரம் ஞானசக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர்யாந்தி தே பரம். க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞயோர் ஏவம் அந்தரம் ஞானசக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர்யாந்தி தே பரம். இந்த ஸ்லோகத்தில் இந்த அத்தியாயத்துக்கு இது கடைசி ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞயோர் ஏவம் அந்தரம், க்ஷேத்திரத்திற்கும் க்ஷேத்திரஜனுக்கும் இருக்கிற வேற்றுமைகள் என்ன? க்ஷேத்திரஜன்னு சொன்னால் ஒரு ஒரு சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஆத்மா அப்படின்னு சொன்னால் இது பூத பிரகிருதி மோக்ஷம் ச, இந்த தோன்றிய பிரகிருதி இருக்கே, இந்த பிரகிருதியில் தோன்றின எல்லா வஸ்துக்களும், அதாவது 24 தத்துவங்கள், அப்புறம் வந்து ஆத்மா 1 25, அமானித்துவம் அகம்பித்துவம் அஹிம்சா க்ஷாந்திரார்ஜவம் அப்படின்னு அந்த 7வது 8வது ஸ்லோகத்தில் சொன்னமே இந்த அத்தியாயத்திலேயே, அது எல்லாமே அந்த பிரபஞ்சத்தில் பிரகிருத்தியில் தோன்றினது, பிரபஞ்சனத்தில் தோன்றினது எல்லாமே பிரகிருத்தியில் அந்தர்கதம் ஆகிறது. அது வந்து ஒரு நிலைமையில் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது நடக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஞான சக்ஷுஷா, ஞானக்கண்ணால் யாருக்கு புரிகின்றதோ, விதுகு யாரால் காண முடிகின்றதோ அவர்கள் என்ன பண்ணுவார்? பரபிரம்மம் போல மோட்சத்துக்கு சென்று இறைவனிடம் தொண்டு செய்வார்கள் அப்படின்றத நம்ம மனசில் வாங்கிக்கணும். ஆனால் அது எப்போ முடியும்? மகாபிரளயம் வரும்போது தான் அதை பார்க்க முடியும். ஆனால் ஒரு ஒரு சரீரத்துக்கும் மகாபிரளயத்துக்கு வரும் வரைக்கும் காத்துன்னு இருக்க முடியாது. அதனால் ஞானசக்ஷுஷா அப்படின்றது அமானித்துவம் அகம்பித்துவம் அஹிம்சா க்ஷாந்திரார்ஜவம் அப்படின்னு முதலிய ஞான சாதனங்களால் பெறப்படும் தெளிவான முக்தியே என்னது? அமானித்துவம்ன்றது என்ன? தற்பெருமை இல்லாமல் இருக்கிறது, டம்பம் இல்லாமல் இருக்கிறது, அஹிம்சை, பொறுமை, நேர்மை, குருவிற்கு பணிவுடை, தூய்மையாக இருப்பது, ஸ்தைரியம், விடாமுயற்சி, தன்னடக்கம், இதுபோல் நிறைய விஷயங்களை பெருமாள் 7வது 8வது ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார்.
அது எல்லாமே என்ன பண்ணணும், ஒன்றுக்குள்ளே எல்லாம் தொடர்புடையது அப்படின்னு மனசில் வாங்கிக்கணும். அப்புறம் 11 இந்திரியங்கள் என்ன? காது, மூக்கு, நாக்கு, கண்ணு என 5 ஞானேந்திரியங்கள், வாக்கு, பாணி, பாதம், பாயு, உபஸ்தம் என 5 கர்மேந்திரியங்கள். இதில் மனம் என்னும் அதீந்திரியம் ஒன்று, இது ஒரு 11 இந்திரியங்கள். அப்போது அவ்யக்தம், மகத்தத்துவம், சமஷ்டி புத்தி, அகங்காரம், அதுபோல் 24 தத்துவங்கள். இதில் எல்லாற்றுக்கும் மாறுபாடு உள்ளது எல்லாமே விகிருதி. மாறுபாடு இல்லாத இந்த பிரகிருதி விகிருதிகள் என்ன பண்ணலாம், இனி வருவனெல்லாம் கேவல விகிருதிகள் மட்டுமே. ஏன்னா அதுலேருந்து ஒரு மாற்றமும் இல்லை, வேறு தத்துவங்களை உற்பத்தி செய்ய இயலாது. அதுபோல் இந்த 24 தத்துவங்கள், 11 இந்திரியங்கள், 5 ஞான இந்திரிய விஷயங்கள், ஸ்தூல விஷயமான சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்தர்வ ரசகந்தம், இது எல்லாமா சேர்ந்து இவ எல்லாத்துக்கும் சேர்ந்த இந்த புருஷன், இந்த இத்தனை இத்தனை தத்துவங்கள் பார்த்துட்டுமா, 24 தத்துவங்கள், இது எல்லாம் திருஷ்யம் பார்க்கக்கூடியது, க்ஷேத்திரத்தில் சேர்ந்தது. அதனால் இந்த புருஷன் இருக்கே, உள்ளுக்குள்ளே இருக்கிற பரமாத்மா, அது வந்து என்ன கிடையாது, காரியமும் இல்லை காரணம் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு பேசிவ் ஸ்பெக்டேட்டராக அது இருந்து பார்த்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான மாறுதலுக்கும் அது என்ன பண்ணாது, தன்னை உட்படுத்தி கொள்ளாது. பூத பிரகிருதி மோக்ஷம், பூதக என்ற பதம் உண்டாகிய எல்லாவற்றையும் குறிக்கும், அதாவது எல்லா காரியத்தையும் குறிக்கும். அது மாதிரி பிரகிருதி என்கின்ற பதம் மூல பிரகிருதியை குறிக்கும். இது வந்து உபாசன ஞானத்தினால் அதன் பயனாக மூல பிரகிருதியோட இந்த எல்லாம் பண்ணும், என்ன பண்ணும், போய் சேரும். கடைசியாக மகா பிரளயத்தும் பொழுது அது போய் சேரும். அது வரைக்கும் என்ன வரைக்கும் அப்போ கடைசியாக கிடைக்கிறது மோட்ச பிராப்தி. அது அது எல்லா ஜீவன்களுக்கும் சேர்த்து கிடைக்கும். ஆனால் ஒரு அடுத்தது இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் ஞானசக்ஷுஷா அப்படின்னு சொன்னால் ஞானக்கண்ணால் இவை அனைத்தும், அதாவது தோன்றிய பிரபஞ்சம் பிரகிருதியில் எல்லாம் ஐக்கியமடைவதை கண்டுகொள்ள முடிந்தால், அதை கண்டுகொள்ள முடியும் பொழுது அதுவே மோட்ச நிலைக்கு தன்னை தயார் செய்து கொள்ளும். ஆனால் இந்த 25 தத்துவங்கள், 24 மகத்தத்துவம், அதோடு சேர்ந்தது ஒரு ஆத்மா, இது எல்லாமா சேர்ந்து என்ன பண்ணும், க்ஷேத்திரன் க்ஷேத்ரஜம். க்ஷேத்ரஜன்றது என்ன, உயிர். அந்த ஆத்மா என்ன பண்ணும், இது எல்லாவற்றிலும் தன்னை கலந்து வைத்து கொள்ளும். அதாவது ஏற்றுக்கொண்ட சரீரத்துக்கு தகுந்தாற் போல அங்கே என்ன விகசிக்கணுமோ அது எல்லாம். சென்ற பிறவியில் இருக்கிற நினைவுகள் எதுவும் அதற்கு தெரியாது. இப்போ ஒரு பிறவி கிடச்சிருக்கு, ஒரு சரீரம் கிடச்சிருக்கு, அந்த சரீரத்துக்கு ஏற்றார் போல அனுகுணமான குணங்களை மட்டுமே அது பிரகாசிக்க வேண்டும். அந்த பிரகாசிக்க செய்து கொள்வதற்கு மனுஷ சரீரமாக இருந்தால் கோபதாபங்கள், சத்துவம், ரஜஸ், தமஸ் எல்லாத்தையும் அது வெளிக்காட்டும். ஆனால் மனுஷ சரீரம் இல்லை, மிருக சரீரம் அப்படின்னு சொன்னால் அந்த மிருகத்துக்கு ஏற்றக்கொள்ளக்கூடிய குணங்களை மட்டுமே அது வெளிக்காட்ட முடியும்.
அதனால் சரணாகதி பண்ணினா அந்த சரீரத்துக்கு உண்டான இந்த சரீர காலத்தை முடிஞ்ச உடனே என்ன சொல்கிறார் பெருமாள் வந்து ராமானுஜர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். தேவாதிராஜன்கிட்ட என்ன வேணும்னா பெருமாள் 6 சென்டென்ஸ், 6 தத்துவம், 6 வாக்கியங்கள் சொல்லி அனுப்பிச்சிருக்கார். அதில் ஒன்று என்ன, தேகவசான காலத்திலே முக்தி, அகம் பிரம்மம் அப்படின்னு சொன்னால் என்னையே அடைய வேண்டும். நான் என்னைக்கு தெரிஞ்சு கொண்டாதான் ஒரு குருவின் மூலமாக ஆச்சாரியரோட அனுகிரகம் மூலமாக சரணாகதி பண்ணினா தேகவசான காலத்திலே முக்தி. பாவமெல்லாம் தொலைஞ்சி எல்லாத்தையும் கழிச்சு அப்புறமா வரத்துக்குள்ளே ரொம்ப என்ன பண்ணிவிடுவான் அவன், கிளமாக ஆயிரும். ஆனால் இந்த சரீரத்தில் எந்த சரீரத்தில் இருக்கச்சே சரணாகதி பண்ணுறோமோ அப்போவே மோட்சம் அப்படின்னு சொல்லி ராமானுஜருக்கு என்ன பண்ணியிருக்கார், நம்பிக்கை கொடுத்துருக்கார், உறுதி சொல்லியிருக்கார். அதனால் நம்ம எல்லாருமே ராமானுஜ அடிப்படை அந்த வழியில் இப்போ ஆச்சாரியரை அணுகும் பொழுது சரணாகதி பண்ணினா அப்பொழுதே அந்த தேகவசான காலத்திலே முக்தி. அதனால் ஞானக்கண்ணால் அறிந்து கொள்ளும் பொழுது கிடைக்கிற முக்தி வந்து மோட்ச பிராப்தி. இப்பொழுதே என்ன பண்ணோம், சாமியா பற்றி நம்ம வந்து பெருமாளைக்கிட்ட மோட்சம் அடைய முடியும், இந்த ஜீவனை கடை தேற்றி விட முடியும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்திலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். பூத பிரகிருதி மோட்சம், பூதகா என்ற பதம் உண்டாகிய எல்லாவற்றையும் குறிக்கும். பிரகிருதி என்கின்ற பதம் மூலப்பிரகிருதியை குறிக்கும். உபாசன ஞானத்தில் உபாசன ஞானத்தின் பயனாக மூலப்பிரகிருதியுடன் திருஷ்ய வர்க்கம், அதாவது பார்த்து தெரிஞ்சுக்கிற எல்லா விஷயங்களும் என்ன பண்ணுறது, பெரிய பரம்பொருளில் போய் லயமடைகிறது. அதையும் கண்டு அறிந்து கொள்வது மோட்சம் எனப்படும் அப்படின்னு. இந்த அத்தியாயத்தில் என்ன விஷய சுருக்கம் அப்படின்னு கேட்டால், க்ஷேத்திரத்தின் சொரூபத்தையும் க்ஷேத்திரஜனுடைய சொரூபத்தையும் உள்ளபடி உணர்தலே ஞான யோகத்தின் அடிப்படை என்று கூறுகிறார் பெருமாள். அப்புறம் க்ஷேத்திரத்தில் அடங்கிய 24 தத்துவங்களின் முறைப்பாடு இப்போ தான் பார்த்தோம், மகத்தத்துவம், சமஷ்டி அப்படின்னு. அதுக்கப்புறம் ஞான யோகத்துடக்குரிய சாதனங்கள், க்ஷேத்திரஜ லட்சணம், க்ஷேத்திரமாகிய பிரகிருதியும் க்ஷேத்திரஜனாகிய புருஷனும் அனாதி என்று சொல்லுதல். அதாவது பிரகிருதி ரொம்ப நாளாக இருக்குது, இன்றைக்கி தான் ஆரம்பித்தது அப்படின்னு ஒன்றும் இல்லை, அது எவ்வளோ நாளாக இருக்குது, அது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அதாவது அந்த நாள் நம்மளால் உணர்ந்து சொல்லுவதற்கு இயலவில்லை. அப்புறம் ஜீவாத்மா என்ன பண்ணும், க்ஷேத்திரஜன் ஒருவனே ஜீவாத்மா அப்படின்னா இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை அடைந்து அதற்கு தொண்டு செய்வதே மோக்ஷம் என்று சொல்கிறார். அப்புறம் சரீரத்தில் உறையக்கூடிய இந்த ஆத்மாவுக்கு அதற்கும் அந்தர்யாமி யாரு, பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஞானத்தையும் நாம் அறிந்து அதன்படி நடக்க வேண்டும் என்பதாகும். அப்புறம் அவரவர் நிலைக்கு தக்கவாறு இது வேறுபடும். ஞானம் அடைவது என்பது அவரவர் நிலைக்கு தக்கவாறு ஏற்படும். எப்படின்னு சொன்னால், ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் 40 பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரி தான் பாடம் சொல்கிறார். கணக்குன்னு வச்சுக்கோங்களேன், மேத்ஸ் பீரியடுன்னு சொன்னால் 40 பசங்களில் 2 குழந்தைகள் தான் 100க்கு 100 வாங்குறது.
பாக்கி இருக்கிற 37 38 பசங்களை ஒரு 5-6 பசங்க 80 வாங்குறது, ஒரு 20 பசங்க 70 வாங்குறது, பாக்கி 4 பசங்களுக்கு ஒன்றுமே வாங்கலை, அவன் 35 வாங்குறதுக்கே ரொம்ப சிரமப்படுறான். அது எப்படி? அவரவர்கள் நிலைக்கு தக்கவாறே விளங்கி கொள்ள முடியும். இது சாதாரண விஷயம். 4ஆம் கிளாஸ்லேருந்து 6ஆம் கிளாஸ் போகிறதுக்கோ இல்லை 8லேருந்து 9வது போகிறதுக்கோ சின்ன வகுப்பறையே ஒரு இந்த பாடத்தை தாண்டி வேறு பெரிய பாடத்தை படிக்கிறதுக்கு போகும்பொழுதே விளங்கி கொள்ளக்கூடிய சாமர்த்தியம், விளங்கி கொள்ளக்கூடிய திறன் மாறுபடுகிறது. அதுபோலவே ஜீவாத்மா பரமாத்மாவை பற்றி விளங்கி கொள்ளக்கூடிய செய்திகளும் அவரவர் நிலைக்கு தக்கவாறு மாறுபடும். அதுக்கப்புறம் ஆனால் அறிய வேண்டிய உண்மை ஒன்றே. எல்லாரும் கணக்கில் நல்லபடியாக 100 மார்க் வாங்கணும் தான். ஆனால் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு ஒவ்வொரு பீரியடு நம்ம என்ன பண்ணோம், நம்மளை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அவரவர் நிலைக்கு தக்கவாறு வேறுபடும் என்பது வேறு ஏற்றுக்கொள்ளக்கூடிய செய்தியாக இருந்தாலும் அறிய வேண்டிய உண்மை ஒன்றுதான். ஒரே சூரியன் உலகுக்கெல்லாம் ஒளி தருவது போல ஒரே ஆத்மா, உடல்தோறும் இருக்கின்ற ஆத்மா எல்லாம் ஒன்றுதான், ஒன்று போலதான், ஒன்றே இல்லை, ஒன்றே ஏகாரம் தீர்க்கம் இல்லை, ஒன்றும் ஒரு ஆத்மாதான் என்றதை உயிருக்கு உயிராய் விளங்குகின்ற பரமாத்மா எல்லா உயிருக்கும் அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் என்றே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஞானக்கண்ணால் இந்த உண்மையை அறிந்து கொள்வதும் சாத்தியம்தான், அது யோகிகளுக்கு மட்டுமே என்று சொல்லி முக்தர்கள் மட்டுமே இதை காண முடியும் என்று சொல்லி இந்த அத்தியாயத்தை பெருமாள் தலை கட்டுகிறார். அடுத்த அத்தியாயத்தில் என்ன என்ன சொல்றாருன்னு நம்ம விரிவாக பார்க்கலாம். இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாகயோகோ நாம த்ரயோதசோத்யாயः. இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாகயோகோ நாம த்ரயோதசோத்யாயः. ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.